வணக்கம் அன்பு நண்பர்களே, நம்ம நிமிர்ந்த நில் யூடியூப் சேனல்ல தொடர்ச்சியா அரசியல் கட்சியினுடைய பிரபலங்களுடைய ஜாதகங்களை கணிச்சிட்டு வரோம். என்னோட ஜோதிட ஆராய்ச்சியாளர் மரியாதைக்குரிய திரு ராபின் அவர்கள் தான் உடன் இருக்காங்க. நம்ம சேனல்லையே அண்ணாமலையினுடைய மாநில தலைவர் பதவி பறிபோகும் அப்படிங்கக்கூடிய கணிப்பை முன்கூட்டியே கிட்டத்தட்ட மூன்று மாதங்களுக்கு முன்பே கணித்து சொன்னவர் ராபின் அவர்கள். அவர் தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். இந்த காலகட்டத்தில் நயினார் நாகேந்திரனோட ஜாதக பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்காக தான் அவரை இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார். சார், ரொம்ப ஒரு சில மாதங்களுக்கு முன்பு நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அதில் நீங்கள் கணித்து சொல்லியிருந்தீங்க அண்ணாமலை அவர்களுக்கு இறங்கு முகத்தில் போகுது இப்போ அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தீங்க. நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக வந்திருக்கார். அவரோட கட்டம் அமைப்பு எப்படி சார்? முதல்ல அதுலேருந்து தொடங்கிடலாம். இடையில இடையில நான் அரசியல் சார்ந்து கேட்டுக்கிறேன், நீங்கள் அது ஜாதகம் சார்ந்து பதில் சொல்லுங்கள்.
இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஜாதகம் பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்திருக்காங்க. இவர்களும் சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க.
ஓ
சுருக்கமாக சொல்லணும்னா ஸ்டாலின் அவர்களும் சிம்ம ராசி, எடப்பாடி அவர்களும் சிம்ம ராசி, சீமான் அவர்களும் சிம்ம ராசி, நயினார் நாகேந்திரன் அவர்களும் சிம்ம ராசி. இதில் விஜய் மட்டும் கடகராசி. நாலு கத்தி ஒரே உரையில் போட்டிங்கிறது இந்த தடவை ரொம்ப டஃப்பாக இருக்கும்.
ஓகே
ரெண்டா இவர் என்னென்னா புண்ணிய ராசிகளில் ஒன்றா சேர்ந்துருக்கிறாரு. அண்ணாமலைக்கு எப்படி கீழே இறங்கி எந்த பாயிண்டில் அவுட் ஆச்சோ அதே இடத்துல இவர் மேலே ஏறுறார்.
ஓ
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இவங்களுக்கு குரு தசை, குரு தசை ஏறுமுகமாக, அதாவது அம்சத்துலேருந்து அதை பார்ப்போம்.
ஓகே
அம்சத்தில் ரிஷப ராசியிலேருந்து ஆரம்பிக்குது. இதே ரிஷப ராசியில் இருந்த சுக்கிரன் தான் அவருக்கு கீழே கொண்டு விட்டது. எந்த இடத்துல அங்கே இறக்கிச்சோ அதே இடத்துல இது மேலே ஏற்றி கிரீடம் சூட்டி வச்சுட்டு இந்த என்ன நிலை.
ஓகே
அடுத்த என்ன இவருக்கு ஒரு டஃப் இருக்குது. என்னென்னா தனுசு ராசியில் சனி இருக்குது. சனியும் குருவும் தனுசு ராசியில் இருக்கிறாங்க. இந்த சனி இவங்க கடைமட்ட தொண்டர்கள். இந்த கடைமட்ட தொண்டர்கள் இங்கே சிக்கி இருக்கிறாங்க. அதாவது என்ன, இதுக்கு முந்தைய தேர்தலில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. அந்த பிரச்சனை என்னென்னா, அண்ணாமலை அவர்களால் கட்சி வளர்க்கப்பட்ட போது நான் ஒரு தொண்டனானே வர்த்தக பிரிவு அணியில் இருக்கேன்.
ஓ
ஆனால் கடைசி தேர்தல் நேரத்தில் இந்த ஏழைகள் பாவங்கள் வேலைக்கு போகாமல் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. உயர்நிலையில் இருக்கிறவங்க வரமாட்டாங்க.
ஓகே
அவங்களுக்கு ஐநூறு இரநூறு முந்நூறு தேவை கிடையாது, அவங்க யாரும் வரமாட்டாங்க. ஒரு பிரச்சனை இன்னைக்கு கொடி பிடிக்கணும், கலெக்டர் ஆஃபீஸுக்கு வாங்கன்னு சொன்னோன்னு போவோம். அப்படி போகிற ஐநூறுக்கும் இரநூறுக்கும் முந்நூறுக்கும் தேவையானவங்க, அளந்தவங்க இல்லை, தேவையானவங்க அவ்வளோ வரும் போவாங்க. இதே போல் தேர்தல் நேரத்தில் அவங்க சொந்த வேலையை விட்டுட்டு பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. ஐநூறுக்கும் இரநூறு சம்பளத்துக்கு வந்தாங்க. இவங்க யாருக்கும் அந்த கூலி கிடைக்கல.
ஓ
உதாரணமாக அந்த பூத் ஏஜென்ட்டுகளுக்கு சாப்பாடு வர கிடைக்கல. அந்த நிலையில் நீங்கள் வாட்ஸ்அப் அவ்வளோ வாட்ஸ்அப் என்கிட்ட இருக்குது, அவ்வளவு குரூப்பும் இருக்குது. அந்த தேர்தலுக்கு லாஸ்ட் நேரத்துக்கு பிறகு இது வரைக்கும் இயங்கவே இல்லை.
அந்த வாட்ஸ்அப் அவ்வளோ பெண்டிங்கில் கிடக்கு, அவ்வளோ கிடக்கு. என்னையும் ஒரு ஆள் கூப்பிட முடியாது. கூப்பிட்டா அவங்களுக்கு பெண்டிங் பேலன்ஸ் இருக்கு, அந்த சம்பள பாக்கி இருக்கு.
ம்.
இவ்வளையும் கொடுக்குற கட்டத்தில் தான் இங்கே இருக்குது. அதாவது தனுசு ராசி தான் இந்த ம இந்த கட்சி கொள்கை இருக்கிற ஒரு ஆஃபீஸ்.
ஓகே.
இந்த ஆஃபீஸுக்கு கீழே சனி பெண்டிங்கில் இருக்கார்.
இப்போ அவர் வந்து நிலுவைத் தொகையெல்லாம் கொடுக்கணும் வந்தா.
இந்த நிலுவைத் தொகை இல்லாமல் இந்த ஏழைகள் களத்துக்கு வரமாட்டாங்க.
ஓகே.
அப்போ இது அவ்வளையும் நெருக்கடி இருக்கு.
அப்போ அவருக்கு நெருக்கடி இருக்கு உள்ள வந்த உடனே.
வந்த உடனே இப்போ எப்படின்னா மீடியாவில் இருக்கக்கூடிய பிரச்சாரங்கள் தான் இருக்கே தவிர இங்கே சிக்கி கிடக்கிறத யாருமே பேசலை.
ம். ம். நீங்க வழக்கமா சொல்ற மாதிரி ஒரு பூட்டு சாவி அது இதுக்குள்ள இருக்கு.
ஆ இதுக்குள்ள இருக்கு.
ஓகே. ஆ.
இப்போ இவங்க வந்து இந்த சனிங்கிற பூட்டை திறக்கணும்.
ஆ.
சனிங்கிற பூட்டை திறக்கலைன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி கூட்டம் கிரௌடெல்லாம் வராது.
ஓகே.
இப்போ நான் நான் சொல்றதை நீங்கள் ஒன்று ஆய்வு நடத்தி பார்க்கணும். ஏன்னா நாளைக்கு இது வளர்ச்சி அடைய போகுது.
ம்.
அப்போ இது உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கா இல்லையான்னு நீங்கள் பார்க்கணும். இந்த வாட்ஸ்அப்பு எல்லாருக்கும் குரூப்பும் இருக்குது பாருங்கள் தமிழ்நாடு முழுசும்.
ம். ஆ.
ஏன் இதுவரை அந்த இதெல்லாம் வரலை, யாரும் கூப்பிடலை, வாங்க ஒரு போராட்டம்.
ம்.
ஆனால் பெரியவங்க கூப்பிடுறாங்க, மேல்நிலையில் இருக்கிறவங்க, மீடியா மட்டத்தில் இருக்கிறவங்க கூப்பிடுறாங்க. இந்த கடைநிலை வேலை பார்க்குறவங்க, போஸ்டர் ஓட்டுறவங்க யாருமே கூப்பிடுறதில்ல. அவ்வளோ தலைவரும் ஒழிச்சாச்சு. இப்போ எங்கே போனாங்க?
ஓகே.
அப்போ இந்த இதை இவங்க சரி பண்ணது ஒரு பெரிய வேலை.
ம்.
இதை சரி பண்ணாம இவருக்கு இதை நடத்த முடியாது.
ம்.
ஆனால் சரி பண்ணிடுவாரா மாட்டாரா அப்படின்னு கேட்டா வந்திருக்கிறது குரு தசை.
ம்.
இந்த குரு தசை பாருங்க இவருக்கு எவ்வளவு பலமா இருக்குன்னு. உச்சத்தை நோக்கி போ, குடி பார்க்க குரு பார்க்க கோடி புண்ணியம்.
அதான் குரு பார்க்க கோடி புண்ணியம்பாங்க.
இப்போ குருவில் தான் வந்திருக்கு.
ஆ. ம்.
இப்போ பெண்டிங்கா இருந்தால் அவ்வளையும் தீர்த்துறாரு. முதல்ல பாருங்க, மக நட்சத்திரத்துல மக நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாரு.
ம். ம்.
இந்த குரு எங்க போயிருக்காருன்னா தனுசு ராசியில கேது இதுல போயிருக்கிறார்.
ம். சரி.
அந்த கேது மூல நட்சத்திரம், அந்த மூல நட்சத்திரத்துல இருக்கிறாரு.
ஆ. ம்.
இப்ப இந்த வரிசையை பார்த்தா இந்த மூன்று மூன்று நட்சத்திரமா பார்ப்போம்.
ம்.
அது முதல்ல எந்த திசை நடக்கோ அது, அடுத்து என்ன புத்தி நடக்கோ அது, அடுத்து என்ன அந்தரம் நடக்கிறோ அது. இந்த மூன்று மூன்றா பார்த்தா தான் வெற்றி தோல்வி, இல்லை இடையிலே முறியுதா, அவங்க எப்படி அதை பிஹேவ் பண்ணுவாங்க, போறது வெற்றியா தோல்வியாங்கிறது மூன்று மூன்றா தான் பார்ப்பாங்க.
ம். ம்.
இதான் இதில் உள்ள விதிமுறை. அப்படி பார்க்க சில இவருக்கு எப்படி இருக்குன்னா எல்லா மூன்று மூன்று மூன்றுல அனைத்துலையும் குரு தொடர்பு இல்லாமல் இல்லை.
ஓ! ஓ! ஓகே.
அதாவது ஒரு காமெடிக்கு சொல்லுவான், யார் சொல்லுவா? சார்லி, ஒன்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவனால அப்படின்னு ஒண்ணு சொல்ற.
ம். ஆமா, ஆமா.
ஒன்பது கிரகம் ஒரு காலம் உச்சம் பெறாது.
ஆ.
ஆனா ஒன்பது அந்த மூணு மூணுலயும் தொடர்பு இருக்கு, குருவோட தொடர்பு இருக்கு.
குருவோட தொடர்பு இருக்கு.
அப்ப எல்லாரோடையும் அனுசரிச்சு பக்குவமா எந்த எப்படி எடுத்துட்டு போகணுங்கிற திறமை இவருக்கு இருக்கும்.
ஓகே.
அதாவது இதுக்கு முன்னாடி
இப்ப அண்ணாமலையினுடைய அரசியல் காலம் இருக்குல்ல சார், தமிழ்நாடு பாஜக ஒரு பேசு பொருளாவே இருந்துட்டு இருந்துச்சு. எல்லா பக்கமும் டிவி மீடியாஸ்லேயோ, அதுக்கு முன்னாடி இல்லை அப்படி ஒரு மத்திய ஆளும் கட்சியாக இருந்தாலும் கூட அதுக்கு முன்பு டிவி மீடியாக்கள் இவ்வளவு விவாதம் நடத்தினதெல்லாம் இல்லை. அந்த ட்ரெண்ட் உருவாச்சுல, அது மாதிரி நயினார் நாகேந்திரன் பீக்கில் கொண்டு போவாரா கட்சியை? அந்த பலன், ஜாதக பலன் எப்படி?
ஆ அதை கண்டினியூ பண்ணுவார், அதே கண்டினியூ பண்ணுவார்.
ஆ.
ஆனா அவங்க பேசுறது மாதிரி உள்ள பேச்சு இருக்காது.
ம். ம்.
ரொம்ப டீசெண்டாக இருக்கும், ரொம்ப பொலைட்டாக தான் பேசுவாங்க.
ஓகே. ஆ.
ஆனா ஆனா கருத்து இருக்கும்.
ம். ம்.
அந்த அவங்க வந்து சில நேரங்கள்ல அவரை வந்து மனுஷன் வில்லனா பார்ப்பாங்க.
ஆ.
எப்ப வில்லனா மக்கள் பார்க்க படிக்கணும்னா, இப்போ ஒரு கச்சத்தீவுல ஒரு ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் மனிதர்கள் செத்துக்கிட்டே இருக்கிறாங்க, ரொம்ப இழப்பு வருது.
ஆமா. ம்.
அப்ப அதை தடுக்கணும் அப்படின்னுக்கிட்டு ஒரு அனுதாபம் உள்ள பெரியவங்க ஆண்டவனே அதான் நினைப்பான், இதை தடுக்கணும்னு.
ஆமா.
ஒரு ஆட்சியை கொடுக்கணும்னா மக்களுக்கு ஏற்றபடி தலைவரை ஏற்படுத்துறது ஆண்டவன்.
ஆ.
அப்ப அதை நல் அவங்கள காப்பாத்துறதுக்காக ஒரு தீர்மானம் போட சில இவர் அதுக்கு சண்டைக்கு நிற்கிறார்.
ஆ.
அது யாரு பண்ணுவா, அது பண்ணுனா, இது பண்ணுனா, அது கருணாநிதி பண்ணார் அப்படின்னு அங்க இருந்த ஒரு வானதி சீனிவாசன் அம்மா என்ன செய்யறாங்க, அது அது நல்ல விஷயம், மக்களை உயிரை காப்பாத்துறது தானே முக்கியம் அப்படின்னு அவங்க அதை ஆதரிக்கிறாங்க.
ம். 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 ம்.
இப்போ இவர் வில்லனா, ஒரு வில்லன் பார்வை எப்படி கிடைக்குது?
ம்.
ஒரு அனுதாபமான எல்லாரும் அனுதாபப்படுற இடத்துல அதை எதிர்த்து நிற்கும் போதுதான் வில்லத்தனம் ஏற்படுது.
ஆமா, ஆமா.
அப் ஆனா அதே அவர் நான் சொன்னேன், வர அவருக்கு இறங்குமுகமா இருக்கிறதுல ஆஹ் அண்ணாமலைக்கு ஜனவரி மாசம் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேல அவர் நீச்சம் இறங்குதுன்னா அதே இருபத்தஞ்சாம் தேதியில இருந்து
நைனா இவருக்கு அண்ணாமலைக்கு குறிப்பிடுறீங்க. ஆ. நீட்சம் தான் நீங்க. நம்ம வீடியோவே நம்ம சேனல்ல இருக்கு, நண்பர்கள் பார்க்கலாம். அதோட லிங்க் கூட நம்ம இதுல டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல போடுவோம்.
ஆ
ஏன்னா முன்கூட்டியே நீங்க ஜனவரி இருபத்தைந்தே அதை கணிச்சு சொன்னீங்க நம்ம சேனல்ல. ஆ.
ஆமா, அந்த இருபத்தஞ்சாம் தேதி தான் முதல்ல ஒரு அறிக்கையும் வந்து அண்ணாமலை மாற்றப்படுகிறார்.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்னா, முடிசூடப்படுகிற நேரத்துல அவருக்கு முடியை எடுப்பாங்க.
ம். ம். ஆ. ம்.
ஜே அதை என்ன சொன்னா, சசிகலா அவர்களை உதாரணம் காட்டி சொன்னேன்.
ஆமா, ஆமா.
இதே போல இப்போ பாருங்க, கடைசி இனி அடுத்த முதலமைச்சர் வர்ற நிலைக்கு போகும் இந்த அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு.
ஆ, யாருக்கு? ஓகே, ஓகே.
இப்ப அண்ணா பாஜக ஒரு முதலமைச்சர் நிலைக்கு போகக்கூடிய நிலையில இப்போ பாருங்க, அதை கலத்தியாச்சு.
பாஜகவுக்கு. ஆ. ஆ.
அடுத்த ஆள் அவரை வச்சு அதை கலத்தி, அது எங்க வச்சு அந்த உயர்ந்த மேடையில இருந்து கலத்துறாங்க.
ஆ, ஆ.
இப்ப சாதாரண நேரமா கலத்துறது வேற, எல்லாம் சேர்த்து வச்சு அந்த மேடை இருக்கு யாருன்னே தெரியாது.
ம். ஆ. ம்.
அந்த மேடையில ஏறுறது வரைக்கும் யார் தலைவர்னே தெரியாத நேரத்துல அதை கலத்துறாங்க.
ம், ம், ம். ம்.
அதே மாதிரி தான் அது வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அப்புறமா சொல்லியிருந்தேன், ஒரு எட்டு சதவீதம் வாக்கு அவர் பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுல கொஞ்சம் ஏறக்குறைய ஒன்பது சதவீதம் அவர் பெற்றிருக்கார்.
ஆமா. ம்.
இது ஒன்று. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லியிருந்தேன், அவர் யாரோடையும் ஒட்ட மாட்டாரு, கூட்டணி நீங்க அது பேச்சுக்கு இடம் கிடையாதுன்னு இருந்தேன்.
ம். ஆமா, ஆமா.
இப்போ அவர் போறதும் அந்த கூட்டணி சேரா குணத்தினாலதான் அது வர்றதுக்கு ஒரு காரணமா இருக்குது உடையதற்கு.
உடையிறாரு, அவரும் உடையிறாரு. ஆ.
அப்புறம் அவரு அந்த பேசுறது வந்து ஒரு ஒருவரையும் மதிக்க மாட்டார்.
ம்.
ஆ சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லுவாரு. இது அந்த இடத்துல சொல்றது தானே தவிர மனதுல உள்ளது கிடையாது.
ம்.
மனதுல அதை வகைய வைக்க மாட்டார்.
அது ஒரு வகையான காவல்துறை மனநிலை.
ஆ அது கரெக்ட், அதை தான் கரெக்டா அவர் பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா. ம். ம்.
இப்போ அவர் கீழ்முகமா இறங்கியிருக்காரு.
ம்.
அதே இடத்துல இவங்க ஏறுமுகமா ஏறுறாங்க. இனி என்ன அப்படின்னா,
நயினாருடைய இது உச்சத்துல தான் போயிட்டே இருக்கா தொடர்ச்சியா? எத்தனை ஆண்டுகள் போகுது?
தொடர்ச்சியா இவங்களுக்கு என்ன ஒரு பனிரெண்டு பதினோரு ஆண்டுகள் சராசரியா இருக்கு.
ம். எதிர்வரக்கூடிய பதினோரு ஆண்டுகள்.
பதினோரு ஆண்டுகள் இருக்கு.
ஓகே. இப்போ அறுபத்தி நாலு வயதாகுது.
இப்ப எப்படி
அப்போ நீங்கள் குறிப்பிட பார்த்தா எழுபத்தைந்து வயது வரைக்கும் ஒரு கோலோச்ச வாய்ப்பு இருக்கு பாஜகவில்.
ஆ இப்போ இந்த தலைவர் அந்த காலத்துக்கு மேல இருக்க முடியாது. ஆனா அந்த இது உள்ளுக்க பெரும் ஆதிக்கம் இருக்கும்.
ஆமாம், அவருடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டு அரசியல்ல.
ஆமா, இதுல என்னன்னா ஸ்டாலின் அவர்களும் இதே ராசி பாருங்க, சீமான் இதர் இதே ராசி, எடப்பாடியும் இதே ராசி, இவங்களும் இதே ராசி.
ம். ம். எடப்பாடி.
அப்போ நாலு வரும் எப்படி போட்டி இருக்கும் பாருங்க.
ம்.
சில சமயங்களில் இது எப்படி இருக்குன்னா, இவருக்கு கூட கூட சேர்ந்த கிரகத்துல இவருக்கு ராகு கூட இருக்கு.
ஓகே. ஆ.
இந்த ராகு கூட இருக்கிறதுனால வெற்றி பெற்றா
ம்.
ஒரு மகாராஷ்டிராவில் சிண்டை அவர்களுடைய அந்த நிலைக்கு இது வர்றதுக்கான வாய்ப்பு வரைக்கும் இதில் இருக்கு.
ஆ. ஆ. ம்.
ஆனா
ஏன்னா நேத்து மந்திரி சபையை பத்தி கேட்டோம்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலான்னாங்க. அப்ப இவருக்கு கூட கூடுதலா ஒரு முக்கியத்துவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு உங்க பார்வையில.
ஆ இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இது ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் இவர் எத்தனை கட்சி இவங்களோட கூட்டணி சேர்ந்தா இது சாத்தியம் அப்படின்னா, தோராயமா பெருங்கூட்டணி நாலு கட்சிகள் சேரணும்.
சாத்தியம்.
ஏன்னா நாலு கிரகங்கள் இருக்கு.
ஓகே. Okay. Okay. ஆ.
நாலு சின்ன குச்சி கட்சிகள் எல்லாம் ஆகாது, கொஞ்சம் பெரிய கட்சிகள்னு நாலு கட்சிகள் உங்களோட சேர்ந்துன்னா
ஆ. ம். ஆ. இப்ப நீங்க பேசுறதுல இருந்தே நான் புரிஞ்சுக்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரியான ஒரு கட்சியாவது வரணும்.
ஆ அவர் கட்சி சேரணும், அப்படி வரணும்.
ஓகே. ஓகே.
அப்படி வந்தா இவங்க ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு இவருக்கு என்ன இருக்கு.
ஆ. இன்னொரு முக்கியமான கேள்வி சார் எனக்கு. அண்ணாமலை அவர்களுடைய காலம் தமிழக பாஜகவோட வளர்ச்சி காலம், அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. நிறைய இளைஞர்கள் வந்தாங்க. இப்ப நயினார் நாகேந்திரன் வந்தோடனே அந்த இளைஞர்கள் குழாம் நேத்துல இருந்து சோசியல் மீடியால பாக்குறோம், அண்ணாமலையை மாத்திட்டாங்க அண்ணாமலையை மாத்திட்டாங்கிற அழுகுரல் கேட்க முடியுது சமூக வலைதளங்கள்ல.
ம்
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு புதிதாக அவர் பொறுப்புக்கு வந்தாலும் எல்லா பாஜகவினரும் ஒத்துழைப்பாங்களா? அவங்கள ஒத்துழைக்க வைக்கிற அளவுக்கு ஒரு கட்டத்துல சாமர்த்திய சாதுரியங்கள் செய்வாரா?
கண்டிப்பா இவருக்கு இருக்கு இப்படின்னு.
ஆ.
ஏன்னா அவங்க வந்து ஒரு தலைவருக்கு மேல ஒரு பற்று வச்சிருந்தாங்க.
ம்.
நீங்க நல்லா கவனிக்கணும், அமித்ஷா அவர்கள்ட்ட கேள்வி கேட்கறாங்க அண்ணாமலையை பத்தி கேட்கும்போது, அவரு இந்த அரசியல் வட்டாரம் இவருடைய உழைப்பெல்லாம் பத்தி பேசாம மோடிஜி அவர்களை கிராமங்கள் வரைக்கும் கொண்டு சேர்த்த பெருமை அண்ணாமலையை சேரும்னு சொல்றாரு.
ம். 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 ம்.
அப்போ ஒரு தலைவருக்கு இருக்க ஒரு மரியாதை இருக்கு.
ம். ம்.
இதுதான் அவங்க அப்படிதான் பாக்குறாங்க.
ம்.
அவங்க உள்ளுக்குள்ள உழைப்பை பார்க்கங்கள. இதே வேளையில அவங்க அவரை தான் பார்ப்பாங்க. இந்த இளைஞர்கள் எல்லாம் அண்ணாமலையை தாண்டி மோடிஜியை தான் பார்க்கறாங்க.
ம். ம்.
அதனால நம்ம இவங்க கூட அவங்க ஈஸியா வந்துருவாங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு மீட்டிங் வந்து கடினமா இருக்கும்.
ஆ.
நாலாவது மீட்டிங் மிச்சம் இருக்காம எல்லாம் ஓடி இந்த பக்கம் வந்து சேர்ந்துடும்.
ம்.
இதுதான் இயற்கை. இயற்கை அப்படிதான் நடக்குது.
ம்.
இவங்க கூட வந்து சேர்ந்துருவாங்க. இவர் எல்லாரையும் நல்லா நடத்துவார்.
ஓ! நயினார் நாகேந்திரன்.
இவர் நல்லா நடத்துவார் யாரையும். இப்போ ஒரு தலைவர் அங்க ஒரு அந்த ஊர்ல ஒரு தலைவர் இருக்காரு. அந்த தலைவர் அண்ணாமலை சொல் பேச்சு கேட்கணும்னு ஏதோ ஒரு வச வசத்துல அவங்கள அரெஸ்ட் பண்ணியோ லாக் பண்ணியோ ஏதோ ஒரு ப்ராப்ளத்தை ஆக்கி வச்சிருவார்.
ம். நிர்பந்தப்படுத்தி வைப்பாங்க. இவர் வந்து மனதால இருப்பாருங்கிறீங்களா?
ஆஹ் இவர் மனதால ஈர்த்து அவங்களையும் நல்ல நிலை கொண்டு வருவார். இப்போ அவருக்கு பிறகு சொல்லும்படியான பெரிய தலைகள் எல்லாம் இல்லை.
ஓகே. ம்.
இருந்த தலைகள் எல்லாம் மட்டம் தட்டி வச்சிருந்தார்.
ம். ம்.
ஆனா இவர் காலத்துல நிறைய தலைகள் முளைக்கும்.
பாஜகலயே புதிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாங்க.
ஆமா, இப்போ எப்படின்னா தாமரை மலருது தாமரை மலருதுன்னா தாமரையில நிறைய பெருந்தலைவர்கள் மலர்ந்தாதான் மலரும்.
ஆ. ஆமா. ம்.
நிறைய குளங்கள் வேணும், அப்பதான் மலரும்.
ஆ. ஆ.
அவ்வளவு குளத்தையும் மூடிக்கிட்டு நான் மட்டும்தான் ஒரே குளம், அதுல நான் மட்டும்தான் தாமரை, எனக்கு ஒத்த பூ தான் பூக்கணும்னா அது மலராது.
ம்.
எல்லா ஊர்லயும் மக்கள் ஓடி அணுகிறது வேணும். ரெண்டாவது இன்னொரு ப்ராப்ளம் அவருக்கு இருக்கு. என்ன ப்ராப்ளம்னா அவ்வளவு மாவட்டங்கள்லையும் ரவுடிகள் இருக்காங்க கட்சியில.
ஓகே. ஆ.
நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
ம்.
நான் கட்சிக்கு போகும்போது என்னால அவங்களால பாதிக்கப்பட்ட நான் அவங்ககிட்ட போய் உதவி கேட்க வேண்டியிருக்கு. இது நடக்காது, நீதி கிடைக்காது.
ஓகே. ம்.
அப்போ இதனால இது அண்ணாமலை காலத்துல நடந்ததுதான்.
இது அண்ணாமலை காலத்துல தான் நடந்துச்சு.
அதுக்கு முன்னாடி எல்லாரும் போய் அணுகலாம், எல்லாம் மாறிடும்.
அதெல்லாம் இனி வரும் காலங்களில் மாற்றப்படுமா? ஓகே.
அவ்வளவு அனைத்தும் மாறி இந்த குரு ஆட்சி மாதிரி அதில் வந்துடும்.
ஓகே.
நல்லவங்க அவ்வளோ வருவாங்க.
அவருக்கு நெருக்கடி வருமா சார்? ஏன்னா இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு புதிய மாநில தலைவராக முதல் முறையா ஒரு தமிழ்நாடு அளவில் அவர் லீட் எடுக்கிறார். இதுக்கு முன்னே ஒரு பிராந்திய தலைவராக தான் இருந்தார். பிராந்திய தலைவர் மீன்ஸ் திருநெல்வேலி மக்களுக்கு அறிமுகமானவர், நெல்லை மண்டலத்தில் அறிமுகமானவராக தான் இருந்தார். பாஜக சட்டமன்ற குழு தலைவராக இருந்தார். ஆனால் இவ்வளவு பெரிய ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் டிராவல் பண்ற அளவுக்கு அவருக்கான அந்த மன வலிமை இருக்குமா? அந்த போராட்ட குணம் அவருக்கு இருக்குமா? இன்னொன்று, திமுகவை தொடர்ந்து விமர்சித்தார் அண்ணாமலை, அந்த அளவு ஸ்ட்ராங்கா பேசுவாரா? அந்த மாதிரியான கேள்விகள் அவருடைய ஜாதகப்படி எப்படி இருக்கு சார்?
இவருக்கு ஜாதகப்படி இதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, அவங்க ராசியோட சேர்ந்த கிரகங்களை கொண்டு பார்ப்பாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது கூட ராகு இருக்கு.
ம். ம். ம்.
ராகு தைரியமான கிரகம் ஒன்று.
ம்.
அந்த தைரியம். ரெண்டாவது, இவங்க ஒரு சட்டங்களை எதிர்க்கும் போது அந்த ஒன்பதாம் வீடுங்கிறத பார்ப்பாங்க.
ம்.
இப்போ இந்த ராசிக்கு ஒன்பதாம் வீடு மேச ராசியா வருது. இந்த மேச ராசிக்கு அதிபதி இவங்களுக்கு பதினோராம் வீட்டுல இருக்கார், வெற்றி பெறுகிற இடத்துல இருக்கிறார்.
ம். ம். ம்.
அப்ப இவர் ஒரு வார்த்தை சொன்னாலும் வள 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 வளன்னு சொல்லாண்டா, ஒரே வார்த்தை சொன்னாலும் அது திருக்குறள் மாதிரி இருக்கும்.
ஓகே.
சிம்பிளா சொல்லுவார் நிறைய.
அதாவது அவர் வந்து ஒரு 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 ஹார்டான குரல்ல அண்ணாமலை அவர்கள் அழுவா பேசுனதை இவர் மென்மையான குரல்ல ஒரு நிதானமான போக்குல பேசுவாருங்கிறீங்க.
ஆமா, அவரு வந்து எப்படின்னா பாட்டு, அவர் குத்துப்பாட்டு மாதிரி அண்ணாமலை பேசுவார், இவரு மெலோடி சாங் மாதிரி பேசுவார்.
ஆ, ஆ. ஒரு மெலோடி சாங் மாதிரி. ஆ.
ஆனா
இல்லை, அதுவும் இளைஞர்கள் மனதில் ஊடுருவுமான்னு கேட்குறேன்.
இது ஊடுருவும். அது எப்படின்னா அவங்க இன்னொன்னு மக்கள் கவனிச்சு வச்சிருக்காங்க எப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் நிறைய ஊழல் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார்.
ம்.
எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுப்பாரே தவிர, அங்க ஒண்ணு நான் பார்த்தேன் இங்க ஒண்ணு பார்த்தேன்னு சொல்லுவாரே தவிர, எதுக்கும் இதுவரை யாரும் அரெஸ்ட் பண்றதும் இல்லை, யாரும் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டதும் இல்லை.
ம். ஆ. ம்.
அதை வந்து இப்ப மக்கள் ஆ சொன்ன உடனே அந்த போதை, அந்த அந்த பரபரப்பிலே வைக்கிற அந்த போதையிலேயே கொண்டு போயிட்டு இருந்தாங்க.
ம். மக்களை பரபரப்புலேயே வச்சிருக்காரு. ம். ம்.
இப்ப இவங்க ஒண்ணு சொன்னா அதுக்கு ஆக்ஷன் இருக்கும்.
ம்.
ஆனா அவங்க சொல்றத அந்த பொருட்படுத்த மாட்டாங்க.
ம்.
அப்ப அவர் கடைசியில போக போக மக்கள் என்ன தெரிஞ்சாங்கன்னா, முதல்ல ஆரம்பத்துல வரவேற்பாங்க.
ஆ. ம்.
போக போக இவர் முதல் சொன்னதுக்கே என்ன பதில் கிடைக்கல, ரெண்டாவது சொன்னதுக்கே பதில் கிடைக்கல, இவர் இப்படியே தான் சொல்லிட்டு இருப்பார்.
ம். எனக்கு இன்னொரு சந்தேகம் கூட வருது, நீங்கள் பேசுனதுலேருந்து கேட்டுக்கிறேன் சார். இப்போ சிம்ம ராசி அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிடும்போது நான்கு பெருந்தலைகளுக்கு சொன்னீங்க, சீமானுக்கு, ஸ்டாலினுக்கு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு. ஜாதக ரீதியாக என்ன உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. ஒரே சிம்ம ராசிக்குள்ள இப்படி மோதுறப்ப அந்த ராசி நட்சத்திரம் யாருக்கு பாசிட்டிவா ரியாக்ட் பண்ணும் சார்? அதுவே ஒரு பெரிய சந்தேகம் வருது இல்ல?
கரெக்ட். இதை நாலு பேருக்கு ஜாதகத்தையும் வச்சு இப்ப நடக்கிற திசாபுத்திகள் யாருக்கு உச்சத்தை நோக்கி இருக்கு, யாருக்கு நீச்சத்தை நோக்கி இருக்கு.
ஓகே, ராசி ஒன்றாக இருந்தாலும் அதுல மாறுபடும்.
ஆமா. இப்போ நான் என்ன சொன்னேன்னா, வெள்ளி வெள்ளி தான் சுக்கிரன்.
ஓகே. ம்.
சுக்கிரன் வந்து நீச்சம் அவருக்கு இருக்கு அப்படின்னு கரெக்டா அந்த வெள்ளிக்கிழமை தான் அது என்னாச்சு, முடிவுக்கு வந்து.
ம். முடிவுக்கு வந்துச்சு.
அப்ப அதான் நீச்சம் பட்டு வச்சுட்டு.
ஆமா.
ஆனா நிறைய பேர் என்ன சொல்ல, என்ன ஏசுனாங்க, ரொம்ப பேசுனாங்க, அப்படி இவர் என்ன இதுன்னு சொல்றாங்க, எப்படி எல்லாமோ சொன்னாங்க.
கீழே கமெண்ட் பயங்கரமா போட்டிருந்தாங்க. இன்னைக்கு அந்த வீடியோ ஐம்பதாயிரம் வயசு தாண்டி போயிட்டு தான் இருக்கு.
ஆ எப்படி எல்லாம் ஆ அப்போ என்ன இப்போ எப்படின்னா, இப்போ ஒரு ட்ரெண்ட் இருக்கு, அஸ்ட்ராலஜி ஒரு ட்ரெண்ட் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு.
சீமான் பேசினீங்க ஒன்றரை லட்சம் தாண்டி போயிருக்கு. ம்.
பெரிய பெரிய தலைகள், அவ்வளவு தலைகள் பேசினதும் அவரை பிரதமர் அளவுக்கு பேசினாங்க.
ஆமா.
இப்போ இந்த எஸ்ஆர்எம் அதில் தலைவர் பிரதமர் அளவுக்கு பேசினாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அது எதை வச்சு படிச்சு சொல்றாங்க அப்படின்னுக்கிட்டு தெரியல, எதுன்னு தெரியல.
ம். ம். மன ஓட்டத்தை சொல்றாங்க.
அவங்களுக்கு அந்த வெளியே பார்த்துட்டு சொல்றாங்க. பொதுவாக நான் வெளியே நடக்கிறது அதிகமாக பார்க்கறது இல்லை. இந்த கட்டத்தின்படி சாஸ்திர விதிகளின்படி எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த நாட்டுக்கு கடவுள் இந்த நாட்டுக்கு இப்ப என்ன செய்யணுங்கிறாரு.
ம்.
கடவுள் நம்பிக்கை உள்ள நாடு இல்லையா? இப்ப நாம எதை பார்க்கணும்னா, இந்தியா வந்து குரு அதிபதியாக கொண்ட நாடு, குரு அதிபதியாக கொண்ட நாடு.
ஆமா.
மற்ற நாடுகளுக்கு அப்படி பார்க்க கூடாது.
ம்.
குருவை முக்கியமா கொண்டா குரு வந்து தெய்வ பக்திக்கு நடுவர், கடவுளுக்கும் மனிதனுக்கும் நடுவில் இருக்கிறவர் தான் குரு.
ம். குரு.
அதற்கு ஏற்றபடியானது தான் இந்த நாட்டுல வரும்.
ம். ஓகே.
இப்போ ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு ஆட்சி இருக்குன்னா, ஒரு காலம் இந்த காலத்துக்கு கொடுக்கப்படும், அதுக்கப்புறம் மறுபடியும் எதுதான் வரும், கடவுள் நம்பிக்கை தான் வரும்.
ம்.
அதை தீர்க்கவே முடியாது.
ம். ம்.
உலகத்துல மூன்றுல ரெண்டு பகுதி கடவுள் நம்பிக்கை சார்ந்தது, ஒரு பகுதி தான் கடவுள் நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டு போகும்.
ம். அப்பாற்பட்டது. இறை மறுப்பாளர்கள்.
அப்போ இறை மறுப்பாளர்கள் ஒரு ரெண்டு பேரும் அதிகமா இருப்பாங்க.
ம்.
அப்ப அவங்களுக்கு இந்த காலத்துல இந்த நாட்டுல குரு அதிபதியாக வந்து அவருக்கு கீழே எப்படி இவங்க ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத வச்சுதான் இதை பார்க்கணுங்கிறது விதி இருக்கு.
ஓகே. ம்.
இவங்க எதை வச்சு பார்க்கறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் அதையும் படிச்சிருக்கேன். அவ் அனைத்தையும் படிச்சுட்டு அது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலைன்னு தூர போட்டுக்கிட்டு ஏகப்பட்ட ஆராய்ச்சி பண்ணி தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் அண்ணாமலைக்கு இந்த மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அவரு பெரிய வரவேற்பா என்னமோ வருகிற நேரத்துல இல்லை இல்லை அவர் கிழமைக்கு தான் போகாரு.
ம்.
ஆனா சொன்னேன் சுக்கிரன் நீச்சமா இருக்கு அப்படின்னா, சுக்கிரன் நீச்சம்னா அவர் நீச்சம் அடைகிற அதே நாளை பாருங்க, வெள்ளிக்கிழமை தான் நடக்குது, அது நடக்குது.
ம். வெள்ளிக்கிழமை தான். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன நடக்குது, சூரியன் உச்சம் அப்படி எல்லாம் சொன்னாங்க.
ம்.
அடுத்தால கமெண்ட்ல சூரியன் சூரிய திசை தான் வருதுன்னு பாருங்க.
ம். ஆ.
இன்னும் சூரிய திசையில தான் அடுத்தவங்க ப பதவி ஏற்கிறாங்க, அது சூரியன் நாள்ல.
பதவி ஏற்கிறாங்க. ஆ. ஆ, புரியுது. ம்.
அப்ப இதெல்லாம் நீங்க கணக்கு கூட்டி பார்த்தா இங்க எழு அந்த சாஸ்திர விதிப்படி தான் அது நடக்கும்.
ம்.
இப்படிதான் வச்சிருக்கு. இப்ப மக்களுக்கு தான் ஒரு தலைவர் சேவை செய்யணுமே தவிர, இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த தலைவர் தான் வேணும் இந்த தலைவர் தான் வேணும்னு சொல்றது வந்து தப்பு.
ம்.
வேணும்னா ஆண்டவன்ட்ட பார்த்து வேண்டும்.
ஆமா. ம்.
ஆண்டவனுக்கு தான் எல்லாருடையதையும் தெரியும். அவருடைய தெரியும், மக்களுடைய தெரியும், அந்த நாட்டில் இல்லாம தெரியும், யார் கஷ்டப்படுறான்னு தெரியும்.
ம்.
எல்லா மக்களும் ஆண்டவனை பார்த்து வேண்டுறாங்க.
ஆமா.
வேண்டும் போது அதை நிறைவேற்றுறதுக்கு அவன் தலைவரை தான் அவர் கொடுப்பார்.
அது சரி.
அவருக்கு ஏற்ற தலைவன், ஆண்டவனுக்கு ஏற்ற தலைவன் தான் இந்த நாட்டுக்கு வருவாங்களே தவிர ஆண்டவனுக்கு யாரும் ஆலோசனை சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது.
தேவையும் கிடையாது.
ஆனா ஒரு தலைவருக்கு மேல எல்லாரும் பற்று பாசம் வைக்கிறது இயற்கை விதி.
ம், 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 ம்.
இது இயற்கை. நம்ம நம்மளை இவ்வளவு நாள் வழி நடத்தி நமக்கு எல்லாம் செய்து கொண்டு போனவங்க, அது நன்றி மறக்கிறது தப்பு.
ம்.
நன்றி மறக்க கூடாதுதான். ஆனாலும் இந்த நாடு என்ன அளவுல பெருசா இருக்கு, ஆண்டவனுடைய விதி என்ன அப்படின்னு பார்த்து தான் நான் இதுல சொல்றேன்.
ம். ம்.
அதுல எதுவும் மிஸ் ஆகல.
ம். ஆமா, கரெக்டா இருந்துச்சு சார். இப்போ நிறைவா ஒரு கேள்வி சார். இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஜாதகப்படி நீங்க சொன்னீங்க அவருக்கு நல்லா இருக்கு அப்படின்னீங்க. கூட்டணிகள்லாம் சுமூகமா கொண்டு போற ஆற்றல் அவருக்கு இருக்குமா சார்?
இதை தான் நம்ம தெரிய வேண்டிய விஷயமே.
ம், ம்.
இவருக்கு அது கூட ராகு இருக்கிறதுனால கூட்டி கூட்டணியையும் தந்திரமா அமைப்பார்.
ஓகே. ஆ.
ரெண்டாவது என்னன்னா, இவருக்கு அஞ்சாம் வீட்டுல புத்திரஸ்தானம்னு ஒண்ணு இருக்கு.
ம், ம்.
இந்த புத்திரஸ்தானம் இவருக்கு வலுத்து பேர் இருக்கு.
ஓ.
அப்போ இவருடைய பிள்ளைகளும் இந்த ஆட்சியில நல்லா செய்து நல்ல பேர் வாங்குவாங்க.
ஆ.
ஏன்னா சிலர் வந்து வாரிசு அரசியல் வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
எப்ப வேண்டாம்னு சொல்லுவாங்கன்னா, அவங்க தப்பு பண்றாங்க அப்படி தெரியும் போது வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ம். ஆமா, ஆமா.
ஆனா அதே இத அப்பா செய்ததை விட நல்லதை மக்களுக்கு ஒருவர் செய்தா இது வேணும்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
அந்த மாதிரி இவருக்கு புத்திரஸ்தானத்துல குரு இருக்கு, கர்மா இருக்கு.
ம், ம். ம்.
அப்போ புத்திரனை அடுத்த கட்டத்துக்கு நவுண்டு வர்றதுக்குள்ள விதி இவருக்கு இருக்கு.
ஓகே.
அவங்களும் நல்ல நிலையில கொண்டு போவாங்க.
ம்.
அவங்கள முன்னுக்க வச்சு இது நடந்துன்னா, ஏன்னா இவருக்கு புத்திரஸ்தானமா வந்திருக்கிறது வந்து அது தனுசு ராசி.
ஆ. ம்.
தனுசு தான் கட்சி மீட்டிங், மன்றங்கள், இது சமூக சேவை, இதெல்லாம் இருக்கிற வீடு அதுதான்.
ஓகே. ஆ.
அப்ப இப்படிப்பட்டதை கையாளுறதுக்கு அவருக்கு பிள்ளைகளோ இல்லை தத்து புத்திரரை எடுத்து யாரையும் வச்சாலோ, இப்படிப்பட்ட அவங்கள ரொம்ப மதிக்கிறவங்களை வச்சா அது சுமூகமா போகும்.
ஆ. ஆ.
அப்படிதான் வைப்பார். இது நல்லா கொண்டு போயிடுவார்.
ஓகே, ஓகே. Okay, okay. அவருக்கு குடும்பமே ஒரு பலமா இருக்கும் அப்படிங்கிறீங்க.
பலமா இருக்கும், குடும்பமே அவருக்கு பலமா இருக்கும்.
Okay, okay. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார்.
நல்ல. ஏன்னா அவங்க ஜாதி, அவங்க ஜாதியும் இவருக்கு ரொம்ப பலமா இருக்கும்.
ஓகே, okay. Okay, okay.
இதுவரை யாருக்கும் அந்த ஜாதிகள் ஒத்துழைச்சிருக்காது.
ஆ.
உள்ளுக்குள்ளே பிரிவு இருந்தாலும் இவரை வச்சு அவ்வளவரும் இவருக்கு ஒத்துழைப்பாங்க.
ஆ. Okay, okay.
அந்த ஒரு நல்ல அமைப்பு இருக்கு.
ஓகே. ரொம்ப நன்றி சார். நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி சார்.